பெண்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கட்சின்னு சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு விஜயதாரணியிலேருந்து பல பேர் வந்து அந்த கட்சியில் போய் இணைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு அந்த கட்சிக்குள்ளே எவ்வளோ பெரிய கீழ்த்தரமான செயல்பாடுகள்லாம் நடந்திருக்குங்கிறது ஒன்று ஒன்றா வெளியே வந்துக்கிட்டு இருக்குது. பலது வெளியே வந்து நமக்கு பழசாகி போன செய்தியாக கூட இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அது வெளிவருது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பிஜேபிக்கும் பிஜேபியை சார்ந்தவர்களுக்கும் மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஜேபியில் கூட்டணியாக இருக்கக்கூடிய தேவகவுடோட பேரன் வந்து என்ன பண்ணியிருக்காப்புலன்னா, 1000க்கும் மேற்பட்ட பெண்களை வந்து பாலியல் வல்லுறவு பண்ணி அதை வீடியோ எடுத்திருக்கான். அது இன்றைக்கி பார்த்திங்கன்னா பென்ட்ரைவ் மூலமாக மக்கள் மத்தியில் பரவி இருக்குது. அதை செஞ்சது யாருவா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிஜேபிக்காரனாக தான் இருப்பான். இந்த பாலியல் விஷயத்தை வச்சு அதை மிரட்டக்கூடிய ஒரு வேலையும் பிஜேபிக்காரன் தான் செய்வான். இந்த பாலியல் குற்றங்களை செய்யக்கூடியவனும் யாருன்னு கேட்டால் அது பிஜேபிக்காரன் தான். அதனால் ஒரு 1000 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, 3000 வீடியோக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அது குறித்து கொஞ்சமும் கூச்ச நாச்சமே இல்லாமல் மோடி அதை பற்றி பேசாமல் அங்கே வந்து பிரச்சாரம் செஞ்சுட்டு போகிறாருன்னா மோடி இங்கே பெண்களை எந்த லட்சணத்தில் பாதுகாக்காரு அப்படிங்கிறதான் நாம் தெரிஞ்சுக்கிறணும். சரி, அதுதான் அப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஆனந்த போஸ் அப்படிங்கிற அந்த கவர்னர் அங்கே வேலைக்கு இருக்கக்கூடிய அந்த பெண்ணை வந்து 3 முறை என்ன பண்ணியிருக்காருன்னா பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியிருக்காரு. இன்றைக்கு அந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த கவர்னர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அங்கே வந்து எந்த போலீஸோ யாரும் இங்கே உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தடை விதிக்கக்கூடிய ஒரு சூழலை அங்கே விதிச்சிருக்காரு. அப்படின்னா இந்த அதிகார துஷ்பிரயோகம், அயோக்கியத்தனம் எல்லாம் பண்ணிவிட்டு இப்படி ஒரு சட்டத்துக்கு வழியாக ஒளிஞ்சிக்கிறக்கூடிய ஒரு வேலையும் அவர் பண்ணுறாரு அப்படிங்கும்போது நாம் அதை வன்மையாக கண்டிச்சு தான் ஆகணும். சரி, இதுதான் அப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே பிஜேபியில் இன்றைக்கு எம்பியாக இருக்கார் ரஞ்சன் கோகாய் அப்படின்னு சொல்லி ஒரு நபர். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆள் முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தார். அவர் மேலே ஒரு பாலியல் குற்றச்சாட்டு சொன்னாங்க. அந்த குற்றச்சாட்டை யார் விசாரிச்சான்னு கேட்டிங்கன்னா அவர் மேலே சாட்டப்பட்ட குற்றச்சாட்டை அவரே விசாரித்தார். அதனால தான் வரலாற்றிலேயே மிகப்பெரிய அளவில் பேசப்படக்கூடிய மறக்க முடியாத ஒரு செய்தின்னு கேட்டால் தன்னுடைய வழக்கை தானே விசாரித்த ஒரு நீதிபதி ரஞ்சன் கோகாய். அடுத்து பார்த்தீங்கன்னா பன்வாரிலால் புரோஹித் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி தமிழ்நாட்டில் கவர்னராக இருந்தார். இன்றைக்கி அவர் பஞ்சாபில் இருக்கிறாரு. நிர்மலா தேவி அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கில் அந்த பேராசிரியர் புதுக்கோட்டையில் அந்த கல்லூரியில் மாணவிகளை பாலியல் தொழிலுக்கு அழைச்ச அந்த ஒரு விஷயத்தில் இவரோட பேர் தான் முதன்மையானது. ஆனால் அந்த விஷயத்தை விசாரிக்கிறதுக்கு இவரே வந்து சந்தானம் அப்படிங்கிற ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியை நியமித்து தன்னுடைய விஷயத்தை தானே தீர்ப்பு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு விசாரணை ஆணையத்தை அமைச்சார் அப்படின்னு சொன்னால், இது ரஞ்சன் கோகாயும் பன்வாரிலால் புரோஹித்தும் இந்த இந்தியாவோட மிகப்பெரிய தவறான முன் உதாரணம், தவறான எடுத்துக்காட்டு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பிரிஜ்பூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிஜேபி எம்பி, அவன் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து உத்தரப்பிரதேசத்தில் உள்ள எம்பி. இந்த மல்யுத்த வீராங்கனைகளை வந்து பாலியலாக துன்புறுத்தினாங்க. அதில் சின்ன குழந்தையிலேருந்து அடுத்தால மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய பல பெண்களை பாலியல் துன்புறுத்துக்கு உள்ளாக்கினால எல்லா பெண்களும் அந்த மல்யுத்த வீராங்கனைகளும் அங்கே போய் மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணாங்க. அதை கொஞ்சம் கூட என்ன பண்ணலை, இந்த மோடி அரசு கண்டுக்கிறவே இல்லை. அவங்க தன்னுடைய வாங்கின அந்த இந்தியாவுக்காக வாங்கின அந்த பதக்கங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் வீதியில் வீசிட்டு வரும்போது கூட இரக்கம் இல்லாமல் இன்றைக்கு வரைக்கும் அந்த பிரிஜ்பூஷன் அப்படிங்கிறவன் தான் அமைச்சராக இருந்து இன்னும் வந்து அவங்களோட ஆட்சிகள் இன்னும் முடிய போகுது. அதுக்கு முன்னாடி அந்த மல்யுத்த சங்கத்துக்கு அவனை தூக்கிட்டு அவனோட அல்லக்கையாக இருக்கக்கூடிய ஒருத்தனை தான் என்ன பண்ணாங்க, அங்கே அந்த ஒரு தலைவராக இப்போ நியமித்தாங்க. இன்றைக்கு அந்த பிரிஜ்பூஷனோட மகனுக்கு உத்தரப்பிரதேசத்தில் சீட்டு கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது இங்கே பாலியல் குற்றவாளிகளுக்கும் அயோக்கியர்களுக்கும் ரவுடிகளுக்கும் சீட்டு கொடுத்து அதை கட்சியாக நடத்தக்கூடிய ஒரு கட்சி அது பிஜேபி கட்சி அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டில் பொள்ளாச்சி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருந்துச்சு. அது வந்து யாரோட ஆட்சியிலன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சியில் தான் நடந்துச்சு பொள்ளாச்சி பாலியல் குற்றம். அந்த குற்றத்தை அன்றைக்கு அதிகாரத்தில் இருந்த பிஜேபி அரசு அதை விசாரித்து அதுக்கு சரியான தீர்வு கொடுத்துருக்கலாம். அந்த பெண்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான தீர்வுக்கு அந்த பாதிப்பு ஏற்படுத்தின அந்த பொள்ளாச்சி ஜெயராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சட்டமன்ற உறுப்பினரோட மகனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கல. ஆனால் இது எல்லாமே செஞ்சது பிஜேபியோட ஆட்சியில் தான் நடந்துச்சு. அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து கையாலாகாதவர் தான், அவர் வந்து ஒன்றும் செய்ய முடியாதவர் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து பிஜேபியோட அடிமையாக தான் அன்றைக்கி இருந்தார். அதனால் அந்த அடிமை ஆட்சியை பாதுகாத்துக்கிறதுக்கு எவன் என்ன குற்றம் செஞ்சாலும் அவனை வந்து கண்டும் காணாமல் போகக்கூடிய ஒரு வேலையை தான் எடப்பாடி பழனிசாமி அன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருந்தாப்புல. அப்போ அதனால் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு வந்து எந்த மாநில அரசு பெண்களுக்கு எதிராக எந்த குற்றம் செஞ்சாலும் அதை விசாரித்து அவங்களுக்கு தக்க தண்டனை கொடுக்குறது தான் அவங்களோட வேலையாக இருக்குமோ அப்படின்னு நாம் நினைக்கும்போது, நாங்கள் அப்படியெல்லாம் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் மோடியோட அரசு தொடர்ந்து செயல்பட்டுருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா, மேற்கு வங்கத்தில் சந்தேஷ் காலி அப்படிங்கிற அந்த பகுதியில் ஒரு எம்எல்ஏ வந்து பல பெண்களை பாலியல் வல்லுறவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அந்த குற்றச்சாட்டுக்கும் இது வரைக்கும் ஒன்றியத்திலேருந்து எந்த விதமான விசாரணையோ அதுக்கான தண்டனையோ இங்கே வந்து கொடுக்கப்படலை. சரி, அது எல்லாம் விடுங்களேன். தமிழ்நாட்டில் சசிகலா புஷ்பான்னு சொல்லிட்டு ஒரு அம்மா இருந்துச்சு. அந்த அம்மா வந்து ஒரு பொது வழியில் ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது பால விநாயகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிஜேபியில் ஒரு பாலியல் குற்றவாளி, ஒரு புறம்போக்கு நாய், அவன் என்ன பண்ணிட்டான்னா அந்த அம்மாவை இடுப்பில் கை வைக்கிறான், அங்கே கை வைக்கிறான், சேலையை பிடிச்சி இழுக்கிறான், அதுக்குள்ளே கை விட்றான், இதுக்குள்ளே கை விட்றான், அப்படி எல்லா இடத்துலையும் கையை விடக்கூடிய ஒரு வேலையை பொது வெளியில் பொதுமக்கள் மத்தியில் அவன் செய்கிறான்னு சொன்னான். இவன் தனி இடத்துல இந்த பெண்களை எந்த மாதிரி நடத்துவான் அப்படிங்கிறதான் நாம் அவனை பார்த்து கேட்க வேண்டியது இருக்குது. இதையும் வந்து பிஜேபி கண்டிப்பாக ஆதரிக்கக்கூடிய ஒரு வேலையை தான் செய்யுது. அடுத்து பார்த்தீங்கன்னா டெய்ஸி அப்படின்னு சொன்னாலே அந்த அம்மாவுக்கு சரியான ஒரு வசனம் ஒன்று வச்சுருக்கோம். அந்த அம்மா அவுத்து போட்டு நின்னா கூட அவர் வந்து திரும்பி பார்க்க மாட்டார் அப்படின்னு சொல்லி கேசவ விநாயகத்து மேலே அவ்வளோ நம்பிக்கையான ஒரு வாசகத்தை அந்த அம்மா சொல்லிச்சு. அப்போது கேசவ விநாயகத்து மேலே மிகப்பெரிய பாலியல் குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதையும் வந்து கண்டு காணாமலும் போகக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த பிஜேபி அரசு செஞ்சிச்சு. சரி, அது எல்லாத்தையும் விட கேடி ராகவன் அப்படின்னு சொல்லி பூஜை அறையில் அப்புறமா பூஜை புனஸ்காரம் செய்யக்கூடிய ஒரு வேலையை பொதுவெளிக்கு வந்துச்சு. அதையும் பார்த்திங்கன்னா அப்படியே கடந்து போகக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த பிஜேபி அரசும் செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது நாம் இந்த பெண்களுக்கு எந்த அடிப்படையில் பாதுகாப்பாக இவங்க கொடுப்பாங்க அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. சரி, இவங்கெல்லாம் அப்படி இருக்கும்போது சின்ன பையனாக ஒருத்தன் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை கொண்டாந்து தமிழ்நாட்டில் மாநில தலைவராக போட்டாங்க. அதான் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. அவன் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்த உடனே டக்குன்னு அந்த கதவெல்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆக்கிட்டேன். காரணம் என்னென்னு கேட்டால், குஷ்பும் காயத்ரி ரகுராமும் வருவாங்க, அவங்கெல்லாம் வரும்போது நாம் எப்படி வெளிப்படைத்தன்மையோடு இருக்கேன் அப்படிங்கிறத அங்கே சுட்டி காட்டுற அளவில் தான் நான் வந்து வெளிப்படைத்தன்மையோடு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்க எல்லாருமே வந்து ஆண்களோட தப்பாக நடக்கக்கூடியவங்க, குஷ்பும் சரி காயத்ரி ரகுராமும் சரி அவங்க தப்பாக நடந்துக்கிறக்கூடியவங்க, அதனால் நான் ஒரு புனிதன் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோக்கியத்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து இந்த அண்ணாமலை வந்து அந்த இடத்துல சொன்னான். ஆனால் அன்றைக்கு அந்த கட்சிக்குள்ளேயே இருந்த அக்கா வானதி சீனிவாசனும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜனும் அதை கண்டும் காணாமலும் கேட்டும் கேட்காமலும் அப்படியே கடந்து போகக்கூடிய ஒரு வேலையை செஞ்சாங்க. அப்படிங்கும்போது இவங்களும் அந்த கட்சிக்குள்ளே இருக்காங்கிறது நமக்கு மிகப்பெரிய கேவலமாக தான் இருக்குது. அப்போ இந்த அண்ணாமலையோட மிகப்பெரிய விஷயம் என்னென்னு கேட்டால், அண்ணாமலை வந்து ஆடியோ வீடியோ எடுக்கிறதுல மிகப்பெரிய கைதேர்ந்த ஒரு நபர். அவர் அதை வச்சு தான் மக்களையும் அதுக்கப்புறமா அந்த கட்சியை நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சிட்ருக்காப்புல. இந்த கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஆடியோ வீடியோ கட்சி அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய முன்னுதாரணம் அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் யாரோட ஆடியோ யாரோட வீடியோ எல்லாமே பொது வெளியில் மக்கள் மத்தியில் கேவலப்பட்டு போய் அப்படியே பரவி கிடக்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்த்தோம். அப்போ இங்கே மணிப்பூரில் பார்த்திங்கன்னா அந்த பெண்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பாலியல் வல்லுறவு பண்ணப்பட்டு அவங்க பொது வழியில் வச்சு கற்பழிக்கப்பட்டாங்க. அப்படிங்கும்போது இது எல்லாமே செஞ்சிருது யாருன்னு கேட்டால் பாரதிய ஜனதா பார்ட்டி, அது ஆர்எஸ்எஸ் சங் பரிவார கும்பலோட இந்த கூட்டம். அப்படிங்கும்போது இந்த கட்சிக்குள்ள பெண்களுக்கு எந்த விதமான சுதந்திரமோ உரிமையோ அவங்கள ஒரு மனுஷியாக மதிக்கக்கூடிய ஒரு சூழலோ இந்த கட்சியில் கிடையாது அப்படின்னு தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவாக இருந்தானே, அப்புறமா மேற்கு வங்க கவர்னராக இருந்தானே, இங்கே இருக்கக்கூடிய கேசவ விநாயகமாக இருந்தானே, அண்ணாமலையாக இருந்தானே, எல்லாருமே வந்து அந்த பெண்களை வந்து பாலியல் பண்ணாமல் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து பாதுகாவலராக இருக்கக்கூடியதான் மோடியும் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் சங் பரிவார கும்பலும் இந்த அதே மாதிரி அமித்ஷான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தன்னை ஒரு பெரிய வீகம் வகுக்கக்கூடிய வகுப்பாளர் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய இவங்க எல்லாருமே இந்த பாலியல் சம்மந்தமான தான் இந்த கட்சியை நடத்துகிறாங்க. அது பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு வேலையை தான் செய்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கட்சிக்குள்ளே பெண்கள் நீங்கள் இருக்கலாமா இருக்கக்கூடாதாங்கிறத நீங்கள் தான் முடிவு செய்யணும். கண்டிப்பாக நீங்கள் எந்த கட்சியில் இருக்கீங்களோ இல்லையோ, ஆனால் பிஜேபி கட்சிக்குள்ளே மட்டும் இருக்காதாங்க அப்படின்னு தான் நம்ம உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. மற்ற கட்சிகளில் ஏதாவது குற்றம் நடக்கும், அந்த குற்றத்துக்கு வந்து கண்டிப்பாக தண்டனை கொடுப்பாங்க. அவங்கள வந்து அடுத்து அந்த கட்சியை விட்டு நீக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வாங்க. ஆனால் ஒரு கட்சியை இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள் செஞ்சால் தான் அந்த கட்சிகளை சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கட்சி நடத்தினான்னு சொன்னால் அந்த கட்சிக்குள்ள நீங்கள் இருக்கணுமா இருக்கக்கூடாதுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்காங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்போ இந்த பிஜேபி பார்ட்டி இப்படியான ஒரு பார்ட்டியாக தான் இருக்குதுங்கிறனால இதுதான் இன்றைக்கு நாடு ஃபுல்லாக அதுவும் உலகம் அளவுக்கு இவங்களோட இந்த பாலியல் குற்றங்கள் பேசப்படுது. இப்படிப்பட்ட ஒரு கட்சியை நம்ம தேர்ந்தெடுத்து வச்சு நமக்கு இந்த மக்களுக்கும் பெண்களுக்கும் என்ன ஒரு நன்மையை செய்ய முடியும் என்று நீங்கள் யோசித்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கட்சிகளுக்கு வருங்காலங்களில் உள்ள அந்த மூன்றாவது கட்ட தேர்தல், நான்காவது கட்ட தேர்தலில் தொடங்கி ஏழாவது கட்ட தேர்தல் வரைக்கும் எப்படி வாக்களிக்கணுமோ அப்படின்னு முயற்சி அது யோசித்து சிந்தித்து வாக்களிங்கள் என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் thadithaadikaranthadi YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.